எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, வெறும் பாட்டு மேடை கச்சேரிகள்னு நடந்து மேடை குழுக்கள் நடத்தி கொடுத்த இசை கச்சேரிகள் அப்படிங்கிறது தாண்டி இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர்களுடைய கான்சர்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அது வந்து that has become a trend. And அதுக்கு ஒரு மூல காரணமாக இருக்கிறவங்க தான் இவங்கன்னு நினைக்கிறேன் நான். I think they're one of the reasons for this concert, the whole கான்சர்ட்ஸ்ன்னு கம்போசர்ஸ்னுடைய கான்சர்ட்னு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நடந்துட்டு இருந்தது. பட் அப்படி இல்லாமல் லைக் மக்கள் விரும்பி கேட்ட பாடல்கள், பல காலமாக அவங்க வந்து ரொம்ப ரசித்து கேட்ட பாடல்கள், அந்த பாடல்களை வெறும் ஒரு மேடை கச்சேரியில் கேட்காம அதை இசையமை இசையமைப்பாளருடைய ஒரு வாயிலாக அதை வந்து பார்க்கணும், அதை வந்து அவங்க கூட இருந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணணுன்ற ஒரு கான்செப்ட் இப்போ நல்லா வந்திருக்குது. அண்ட் இந்த மாதிரி இருக்கும்போது வந்து மக்களை அதிகமாக சந்திக்க இந்த மாதிரி நிறைய கான்செர்ட் பண்ணும்போது நம்ம மக்களை வந்து நேரடியாக சந்தித்து, அதாவது அவங்களுடைய சந்தோஷம் என்ன, அவங்க அடைந்த அந்த பூரிப்பு என்ன, அவங்களுடைய மனசில் அந்த பாடல்களும் அந்த இசையும் அவங்க எவ்வளோ தூரம் கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு என்னை போன்ற இசையமைப்பாளர்களுக்கு கிடைக்குது. எங்களை சந்திக்கும் வாய்ப்பு அவங்களுக்கும் கிடைக்குது. பத்திரிகை நண்பர்கள்லாம் வந்துட்டு எப்படியும் ஏதாவது ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடக்கும்போது எங்கே நடக்கும்போது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் மக்களை நேரடியாக இந்த இசை ரசிகர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இப்படி தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட இப்போ வந்து நைன் மந்த்ஸ் டென் மந்த்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்னுடைய முதல் ஷோ, அதாவது ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய கேரியர்லேயே ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் என்னுடைய கேரியரில் ஃபஸ்ட்டு ஷோ அப்படின்னு ஒரு ஷோ பண்ணது வந்து சென்னையில் ஃபஸ்ட்டு டைம் வந்து லாஸ்ட் இயர் பண்ணோம் மேல. ஸோ அதை தொடர்ந்து இப்போது இந்த பத்தாம் தேதி, வருகிற பத்தாம் தேதி, பிப்ரவரி பத்தாம் தேதி என்னுடைய அந்த டூ பாயிண்ட் ஓன்னு அது பேர் போட்டிருக்காங்க, அதாவது the second show concert நடக்குது. இதற்கு இடையிலையும் நாங்கள் வந்துட்டு வெளிநாட்டிலையும் ஷோ பண்ணிட்டு வந்திருக்கோம். அண்ட் பல, அதாவது நிறைய பேர் வந்து இவங்க வந்து ஒரு இது போட்டிருந்தாங்க, என்னென்னா ரசிகர்கள் வந்து நேரடியாக வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதில் பார்த்தீங்கன்னா எல்லா இசை ரசிகர்களும் ரசிக அதாவது பெருமக்கள் எல்லாம் வந்து எங்கள் நாட்டுக்கு எப்போ வரீங்க அப்படின்ற கேள்வியை தான் முன்னிறுத்தியிருந்தாங்க எல்லாருமே. ஸோ அது மாதிரி நிறைய ஷோஸ் பிளான் பண்ணியிருக்கோம் இந்த ஆண்டு. ஸோ அது கூடி வரும்போது நிச்சயமாக எல்லாரையும் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அவங்களோட சேர்ந்து ஒரு இசை கொண்டாட்டம். ஆக்சுவலாக பேசிக்கலாக இது மோர் தென் என்ஜாயிங் த மியூசிக்ன்றதை விட we want to celebrate the music, we want to have a celebration, an evening of celebration. ஒரு எல்லாரோடும் சேர்ந்து ஒரு கொண்டாட்டம், குதூகலமான, அதாவது ஒருமித்த மனத்தோ மனதோடு ஒருமித்த ஒரு இசை பரிமாணத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து we want to enjoy the ஒரு மாலை பொழுது கழிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ I I hope, அதாவது இதுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய ஃபஸ்ட் கான்சர்ட்டில் இந்த ரெஸ்பான்ஸை பார்த்து எனக்கு நிச்சயமாக தெரியும் இந்த கான்சர்ட் வந்து it's going to be a blast. So நிச்சயமாக வந்துட்டு நிறைய பேர், அதாவது the love you showed me is abundant. I am really grateful for that. I hope you are going to repeat and you are going to bring more people into the concert this time. We want to see a packed house here and we want to celebrate with you. That's what I want to do. So,
Sir, இப்போ கான்செப்ட் ஒன்று சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த நந்தனம் ஒய்எம்சியில் என்ன காரணம் சார் சூஸ் பண்ணீங்க? ஏன்னா ஏற்கனவே ஏஆர் ரஹ்மான் பண்ணும்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சு. இப்போ நம்ம சென்னையோட மெயின் சிட்டியில் நீங்கள் வச்சிருக்கீங்க. இதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா வித்தியாசம் சார்?
இல்லை, இங்கே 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 வந்து நிறைய கான்சர்ட்ஸ் நடந்திருக்குங்க. ஒய்எம்சிஎல்ன்றது நிறைய கான்சர்ட். நீங்கள் சொன்னது இப்போ அது ஊருக்கு வெளியே இருந்து நான் நடந்தது வந்து அது ரொம்ப தூரத்தில். I think that is one first time வந்து அங்கே நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். பட் இது வந்து பொதுவாகவே வந்து பல கான்சர்ட்கள் இவங்களே நடத்தியிருக்காங்க, பல கான்சர்ட் நடந்திருக்குது. என்னுடைய கான்சர்ட்டும் இங்கே தான் நடந்திருக்குது.
கரெக்ட் சார். இதில் டிக்கெட் குளறுபடி எதுவும் இல்லாமல் டிக்கெட் சேல் ஆயிருக்கா, இல்லை அங்கே நடந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா
இப்போ வந்து அந்த கேள்விகள்லாம் வந்து இவங்கள தான் கேட்கணும். ஏன்னா இவர்கள் தான் வந்து அதை முன்னின்று நடத்தக்கூடியவர்கள்.
சார்? அங்கே ஒரு காம்பவுண்ட்
ஜென்ரலா நீங்க
நம்ம ஸ்டேட்ல அப்பத்துல இருந்து இந்த இண்டிவிஜுவல் பேண்ட்ஸுக்கு அந்த அளவு ரெகக்னேஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கேரளால அவியல் ஆகட்டும், தாய்க்குடம் பீச், மசாலா கேஃப் எல்லா பேண்டுக்கும் ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, வாய்ப்புகள் வருது சார்.
ஆமாம் ஆமாம்
இங்கேயும் ஸ்கிராட்டு, பிராங்க்ஸ் காதி பண்ணி நிறைய பேண்ட் இருக்காங்க.
ஆமாம்.
பட் சினிமா பாடலுக்கு மட்டும் ஒரு ஹைப் இருக்கு, இண்டிவிஜுவல் பேண்ட்ஸுக்கு அந்த அளவு ரெகக்னேஷன் கிடைக்க மாட்டேங்குது. As a musician, how do you see it?
அதாவது இன்னும் ஃபிலிம்ஸ்க்கு அந்த இம்பார்ட்டன்ஸ், பீப்புள் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் இந்த பேண்ட்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் வரலன்னு உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்குது. புரியுதுங்களா? அதாவது ஒரு படத்தில் வந்து அவர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் இருக்கும்போது அதனுடைய வியூஸ் நீங்கள் பார்க்குறதுக்கும் ஒரு பாடலுடைய வியூஸ் பார்க்குறதுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் பேண்டாக ஒரு அப்கமிங் ஆர்டிஸ்ட் பண்ணும்போதும் ஒரு புதுமையை அவங்க முயற்சி செய்யும்போதும் ஏதாவது ஒரு புதுமை பண்ணும்போதும் அதுக்கு அந்த அளவுக்கு வந்து அது கொடுக்க வேண்டியது மக்கள் தான். மக்கள் அதிகமாக அதை கேட்குறாங்க, அதை ரசிக்கிறாங்கன்னும் போது நிச்சயமாக அதுக்கு உண்டான ஒரு and but now it is very healthy முன்னை விட, இல்லைங்களா? முன்ன வந்து பேண்டுன்னு ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணாலே அது என்னமோ ஒரு ஏலினேட்டடாக ஒரு விஷயம், அது எதுக்கு இசைக்க சம்மந்தம் இல்லாத. ஆக்சுவலாக see, film music alone is not music. Music is got so many dimensions. So there are so many beautiful artists, so many creative artists coming with so many different ideas. அது எல்லாத்தையும் கூட வந்து மக்கள் வரவேற்று வரும்போது நிச்சயமாக I mean today it is a healthy thing which is happening. But என்ன என்ன சொல்கிறதுன்னா மக்களுடைய ரசனை இன்னும் கொஞ்சம் மாறி அதுக்கு உண்டான ஒரு அதுக்கு உண்டான ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்.
சார், மற்ற இசையமைப்பாளர்கள் வருவாங்களா, இல்ல கொலாபரேட் எதுவும் பண்றீங்களா அதுல?
கொலாபரேட்
ரெண்டு பேர் சேர்ந்து அது மாதிரி பண்றது நல்லா இருக்கு.
இல்லை இல்லை
வேற யார் கெஸ்ட் மாதிரி?
இல்லை இப்போ என்னுடைய பாடல்களே வந்துட்டு கொலாபரேட் பண்ணுறதுக்காக நான் கே சொல்கிறேன். இப்போ என்னுடைய பாட்டே வந்து நான் ரிப்பீட் பண்ணாமல் பண்ணுறதுக்கே மூணு ஷோ இருக்குது எனக்கு. ஸோ நான் வந்து அதனால் அந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச்லேயே நம்ம வந்து we can do lot of shows. So that doesn't arise a question of collaboration, first point. And we I don't know whom they have invited. We don't யூஸ்வலாக வந்து everyone is busy, they அவங்கவுங்களுடைய இதுக்கு தான் வராங்களே தவிர we have invited some people, வருவாங்களான்னு பார்க்கணும். லாஸ்ட் டைம் கூட நிறைய பேர் இன்வைட் பண்ணோம், some people didn't come. I mean they have their own priorities and they have other works. ஓகேங்களா?
க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ ஆ
இல்லை, சொல்லுங்க.
ஆ அதுதான். ஸோ ரொம்ப நன்றி. அது I was able to spend கொஞ்சம் நேரம் உங்களோட, உங்கள் உங்கள் வாயிலாக எத்தனையோ ம மக்களோட நான் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி.
இந்த ஷோல என்ன எதிர்பார்க்கலான்றது கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
இந்த ஷோவில் வந்து என்ன எதிர்பார்க்கலான்றதை விட வந்து நீங்கள் எதிர்பார்க்காததை பார்க்கறதுன்றது தான் நான் ஆசைப்படுறேன். நான் நான் எவ்வளோ தான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு இல்லாமல் ஷோக்கு வந்துட்டு நான் எதிர்பார்க்காததுன்னு இருந்தது அப்படின்றது I think that will be the surprise element of the show.
Sir, போன ஷோல எல்லாருமே கிளம்புனாங்க இல்லையா?
ஆ
கிளம்பும் போது சில பேர்லாம் நம்ம கஸ்டமர்ஸ்லாம் எப்பவுமே மெயில்லாம் எழுதுவாங்க, ஃபீட்பேக்லாம் கொடுப்பாங்க, ஃபோன் பண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் ஒன்று சொன்னாங்க. உங்க ஷோ முடியும் போது they felt one calmness in their life, ஒரு லைஃப்லேயே ஒரு பெரிய நல்ல பிரேக் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல். இந்த ஷோல அந்த மாதிரி ஏதாவது
போன நிகழ்ச்சிகள்லாம் கூட உங்க பையன் டான்ஸ் ஆடினது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நிறைய viral ஆச்சு. அந்த மாதிரி எதனா இருக்கு புதுசா எதனா?
ஆமாம்மா, அவர் பாடுறாரு, நடிகை டான்ஸ் ஆடுறாரு, எல்லாரும் பண்ணுறாங்க. ஐ மீன் எப்படி வந்து
இந்த ஷோல ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சு
ஷோவே
சர்ப்ரைஸ் இல்லை. இது நான் நான் என்ன சொல்கிறேன்னா,
ரிவீல் பண்றதால சர்ப்ரைஸ் இருக்காது.
இல்லப்பா, பையன் டான்ஸ் ஆடுறது தெரியாது, ஆடினது.
இல்லை இல்லை அதாவது நீங்கள் ஷோக்கு வாங்க எல்லாரையும், அதுதான் நான் சொல்கிறேன் மறுபடியும் மறுபடியும், அந்த ஷோக்கு வந்து பார்த்துட்டு கெட் சர்ப்ரைஸ்டுன்றது நான்.
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புது பாடல்கள் புது படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா
இல்லை இப்போ இப்போ என்னுடைய பாடல்கள் வந்து அதாவது இப்போ அந்த தாமரை பூக்கும்ன்ற பாட்டு பார்த்தீங்கன்னா suddenly it become so viral. And என்னுடைய நிறைய பாடல்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா it become so viral.
Vadi Vadi நாட்டுக்கட்டை.
Vadi Vadi நாட்டி கட் நாட்டுக்கட்டன் பாட்டாக இருக்கட்டும், இப்போ there are lot of songs. So இந்த இந்த பாடல்களை போன தடவை நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணோம், இந்த ஃபஸ்ட்டு கான்சர்ட்டில் பர்ஃபார்ம் பண்ணோம். அப்போ ஏகோபித்த ஒரு வரவேற்பு இருந்தது. But this this time it's going to be multiplied because எனக்கு தெரியும் அது என்ன, அது வந்து மக்களுக்குள்ளார எவ்வளோ தூரம் அவங்க வந்துட்டு, ஏன்னா அவங்க அவங்க ரெசிப்ரோகேட் பண்ணாமல் அவ்வளோ viral ஆயிருக்காது அந்த பாடல்கள் இல்லையா? அவங்க மறுபடியும் ஒரு புத்து புத்துயிர் கொடுக்கப்பட்டிருக்குது அந்த பாடல்களுக்கெல்லாம். So I expect a huge turn out and என்ன சொல்கிறது, ஒரு beautiful show. I want to present a nice show. அவ்வளோதான் கதை.
ரொம்ப நாளாக ஒரு கேள்வி எனக்கு இப்போ கேட்குற மேடை கரெக்டாக இருக்கும்.
ஆ
இன்னைக்கு வந்து ஒரு ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புள் வந்து உங்களோட ஃபேன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஏன் அப்பா, கார்த்திகோட அப்பா அம்மா, அவங்க எல்லாருமே வந்து உங்களோட ஃபேன்ஸ்.
ம்
ஓகே, இன்னைக்கு நாங்க உங்களோட ஃபேன்ஸ். இவ திருப்பி டூ கே கிட்ஸ் வரைக்கும் ரீச் ஆகுறதுக்கான அந்த டிஜிட்டல் மீடியம்ல வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. How do you feel sir? இன்னைக்கு அந்த கான்சர்ட், இப்போ நீங்க தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் கழிச்சு நம்ம கான்சர்ட் பண்றோம். ஒரு நீங்க வந்து ஒரு என்ன ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கான்சர்ட் பண்றோம் ஒரு ஃபீல் இருந்தீங்க. இப்போ இதெல்லாம் viral ஆயிட்டு எல்லாருக்கும் உங்களை தெரிய வருது, ஒரு மாதிரி வேற மாதிரி போகுது உங்க இமேஜ்னா. அந்த feel, what is the feel?
ஒரே ஒரு ஃபீலிங் தான், I feel very blessed, I feel very grateful to God. இல்லையா? அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு தலைமுறை ஒரு தலைமுறையோட நின்றுடாமல் நம்மளுடைய இசை வந்து ஒரு ரெண்டு தலைமுறை, அதுக்கு அடுத்தது நீங்கள் சொல்கிறது டூ கே, அப்புறம் டூ ஒன் கே கிட்ஸ் வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப இல்லை இல்லை அது வந்து அது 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 வந்து நம்ம கையில் இல்லாத ஒரு விஷயம் இல்லையா?
சூப்பர் ஸ்டார் மாதிரி.
அந்த இசைக்குள்ள ஒரு உண்மையும் அந்த இசைக்குள்ளார ஒரு ஜீவனும் தான் அது. அது நான் என்ன பண்ணேன்றது விட்டுருங்க, நான் என்ன பண்ணேன், பட் அந்த பாடல்களுக்கு அந்த ஒரு ஜீவன் இருக்க தொட்டு அது that is able to நிறைய பேரை வந்து அது வந்து ஒரு தாக்கத்தை உருவாக்கி ரீச் ஆகும்.
சார், சென்னையில் இல்லாம ம- மற்ற மாவட்டங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அதுதான் சொன்னேன், முதலையே சொன்னேன் நான்.
எந்த மாவட்டம்?
கோயம்புத்தூருக்கு போகலாம், மதுரை, திருச்சி, ஸோ மே மேஜரான விஷயங்களை கவர் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த அயல் நாடுகள் நிறைய நிறைய இருக்குது concerts on the way.
சரிங்க sir, thank you.
Thank you very much.